அம்மா
நான் நடுவுக்கு நிக்கிறேன்னு சொல்ல வேணாம், தங்களை பிரிக்க வேணாம். அப்புறம் வந்து
இதென்ன சிவருக்கு?
இருக்கு பாரு. பார்த்து எடுப்போம்.
கொண்டு வந்தது 10,000. அது டிசைன் எல்லாம் பாக்கிறேன் மதியில
வசதி இல்லாத மாதிரி பார்த்து
சும்மா அந்த எடுத்துட்டு வாங்க. பெரிய
இல்லை வச்சு
பார்க்க பார்க்க இல்லாம ஆசையா தாங்க பார்க்க ஏதாச்சும் உண்டை தானே கேட்பேன்.
பெரிய எல்லாத்துலயும் ஒவ்வொன்று ஒன்று எடுங்க.
இதை கிழக்கு கொண்டு போனா ஊசியெல்லாம் தான் தலையாளியாக கொண்ட
ஹாய் கைவஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கைந்தன்.
அப்பா
அம்மா
நான் நடுவுக்கு நிக்கிறேன்னு சொல்ல வேணாம், தங்களை பிரிக்க வேணாம். அப்புறம் வந்து அப்பாவுக்கு வந்து சொல்லியிருந்தேன். சரி ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வழமை போல எங்க நிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய
வீட்டை வாசல்ல.
வீட்டு
வீட்டு வாசல்ல அப்பாண்ட வீட்டை நிற்கிறோம்.
அப்பா
ஓ அது மேலு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய நாட்களுக்கு பிறகு வந்து அப்பா அம்மா அடுத்த நான் வந்து ஒரு இடத்துக்கு வந்து போகிறோம். என்னப்பா, அதாவது ஒரு வெளிப்பயணம் என்று சொல்லலாம். அதுவும் வந்து அம்மாண்ட ஆசைக்காக வந்து அப்பா வந்து ஒரு பெரிய gift ஒன்று செய்ய போறாரு.
செய்ய
ம் வார மாதம் பிறந்த நாளும் வருதானே அம்மாண்ட
gift ஒன்று கொடுக்க போறார். அது வந்து ஆட்ட அம்மாண்ட பிறந்த நாள் மாதிரி தானே. அதை முன்னிட்டு வந்து ஒரு சின்ன ஒரு அம்மாவுக்கு ஒரு அம்மா கேட்டதுக்கு இணங்க ஒரு பொருள் ஒன்று வாங்கி கொடுக்க போகிறோம். அது நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அந்த எங்கே போகிறோமோ அங்கே வந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு முதல்ல வந்து இப்போ ரெண்டு பேருமே இந்த மாதிரி விளக்கிட்ட இப்போ எத்தனை மணிக்கு விளக்கிட்ட நீங்கள் ரெண்டு பேரும்?
நாங்கள் ஒழுங்குற 8:30க்கு
அப்போ வந்து வேலையை நிப்பாட்டிட்டு அரைவாசி நேரத்தோட வந்து ஓடி வந்து நிற்கிறேன். என்ன
ம்
வேலையை நிப்பாட்டி தான் கூட்டிட்டு போகிறோம்.
ஓ அவ்வளோ பாசம் அம்மால, என்ன சரியான முறைக்கு பாசம்.
ம் அழுவா முன்னேறம்.
சரி ஓகே, இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இப்போ டவுனுக்கு வந்து போகிறோம். அதாவது நெல்லி அடிக்கு போகிறோம். தொடர்ச்சியாக வந்து பார்க்குற முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு அதில் இருக்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பேர்.
ம்
உண்மைக்குமே 3 நாள் கிட்ட வந்து நாங்கள் இன்னும் வீடியோ போடல.
வீடியோ போட இல்லை.
வீடியோ போடாத காரணம் என்னப்பா?
எங்க காரணத்தை சொல்லுங்க.
அப்பா கேட்போம் பொறுமை.
எனக்கு நான் வேலையை போகல.
அவருக்கு தெரியும், அவர் வேலையை போடாரு, எங்களுக்கு தான் தெரியும் காரணம் என்னன்னு.
காரணங்கள் நிறைய இருக்குது.
ம்
சரி ஓகே, இப்போ தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம்.
வேலை
என்னப்பா, நாங்கள் ரெடியாக அங்கே போயிட்டு பார்ப்போமா?
ம் வெஜ்ஜில் அங்கே கிடக்கு.
என்ன சார் நீங்கள் என்னதை பார்க்க போறீங்க?
ஓ
இதெல்லாம் ஊத்த காட்டா தெரியுமோ? என்ன சார் இது ஊத்த காட்டாடா?
இது ஊத்த காட்டா டிசைன் இல்லை, இல்லை டிசைன் இல்லை.
ஆ இதை நான் பார்த்து என்ன செய்ய போற?
ஆக்க பாக்குறாக்கள.
இங்கே ஓர லெவலில் இருக்குது. இது என்ன விலையா? இதெல்லாம் நெருப்பு விலையா இருக்கு.
வீட்டு அவ்வளோ பெருசா இல்லை. வைக்கிறேன்னா இந்த மாதிரி வைக்கிறது.
இவருக்கு வைக்கணும்னா இப்படி செட்டப் அப்படி நானே வைக்கலாம் என்ன?
அப்போ இதுக்கிட்ட பிரிவு இருக்காப்பா, இதுக்கிட்ட பிரிவு இருக்குது. அந்த நீங்கள் நாங்கள் சிம்தட்டுக்குள்ள வைக்க போகிறோம். அதுக்கிட்ட அளவு கேட்ட இது டிசைன் வந்து அங்கே காட்டினோம். இது வேறு டிசைன்.
யாழ்ப்பாணம் நீங்கள் நல்ல மாவுள.
இல்லை, இது உங்களுக்கு கொஞ்சம் இந்த சிம் தட்டு அந்த இதுக்கு தான் வைக்கிறது.
அங்கே அவ்வளோத்துக்கு
அதில் இந்த பிராண்டாக அங்கே இருக்குது நெல்லியடி.
அதில் இல்லை, மரத்தில் பெருசா ஐயடியில் அதில் இல்லை.
ம் கொஞ்சம் இதுக்கிட்ட அளவு அங்கே அந்த வராது.
நானும் தண்டை தான் பார்க்குறேன்.
ஆ
நான் கிச்சனுக்கு அந்த சிம் தட்டுக்கு பக்கத்தில் என்ன ஒரு தட்டு
நானும்
அம்மா ஒன்று முனைஞ்சு இதே இதில் வச்சுருவோம். கீழே மட்டும் மொத்தத்துக்கு மட்டும் பிடிச்சி அதை வச்சு ரெண்டு மண்ணியா இருக்கும்.
இது பார்க்க ஊத்தா.
என்ன ஊற்ற வர துடைக்கிறாங்க. ஆமாம், இது
ஐயா வந்துட்டு. ஆமாம் சார், இதான் இதுக்கு
இல்லை, அந்த
அதான்
இது பேருந்து கார்டு தான் டிசைன். நம்ம நாங்கள் எங்களுக்கு பிடிச்சதில் எடுப்போம்.
அதான் அளவுக்கு ஏற்ற டிசைன் தான் நான் பார்க்கலாம்.
அளவு எல்லா ரெண்டு தான். இது இது என்ன வேணும்? இது இது தூக்குறாங்க. ம் ஒவ்வொரு காலம் அது மேல
இது பாத்ரூம் அதோட வைக்கிறது. அதானே பாத்ரூம் அதோட கேட்கறது. பாத்ரூம் அதோட கேட்கறது.
அதான் அந்த கீழ் தட்டுக்கு வைக்கலாம். எனக்கு விளையாட்டு போடுவாங்க. இல்லை கண்ணாடி
பிள்ளைகள் எடுக்கலாம். அதான் பிள்ளைகள் இதெல்லாம் சும்மா வச்ச வேற லெவலில் இருக்கும்.
அதுதான் கேட்க இந்த மாதிரி.
இந்த இது நடு இதில் வச்சேன். இல்லை, இது நல்லா இருக்கும்.
ஓ, இது நல்லா இருக்கும். இந்த கலர் நல்லா இருக்கும்.
ஆ இதெல்லாம் காட்டா 150 ரூபா இது சும்மானாலே இல்லை. சும்மா அந்த சொல்ற பாடுங்க.
இல்லாட்டி தரப்பாலாம் இருக்கும்.
அது இவருக்கு வைக்கிறது.
ஹலோ, மாவுள ரெண்டா கொடுக்குறீங்க டெலிஃபோன் இருக்கா?
அது
என்ன
அது சரி. இஞ்சி வா அம்மா, இஞ்சி வா.
வைக்கிறவர்கிட்ட.
இது சூப்பராக பெரியவன்.
இவருக்கு வைக்கிறது. இவருக்கு வைக்கிற எல்லாம் தட்டை அம்மா.
இங்கே சொல்லுங்க, இங்கே எங்க சொல்லுங்க,
ஓ சொல்லுங்க.
எதுங்க
இது நல்லா இருக்கு.
இது கேட்டுலாம் வராது.
என்ன என்ன
டிசைன்
இவருக்கு பாருங்க அம்மா. அம்மா ஆ இவருக்கு பாருங்க.
இதென்ன சிவருக்கு?
இது வச்சா என்ன?
ஆனா முறை லெவலில் இருக்கு
இந்த தட்டு கீழ் தட்டுக்கு. ஆ
தட்டு வச்சா நல்லா ஊத்தமா.
இது இல்லை சோப்பா எப்படி சோப்பா
இங்க எங்கட விட ஊத்தே இந்த ரெண்டா நாள் ஊத்தையா போயிடும்.
போனாமே
சரி, செங்கல் வீடு மாதிரி இருக்கிறார்.
காசு ஒன்றும் இல்லை, ஒரு காசுக்கே தான் பார்த்து எடுக்கிறோம்.
கொண்டு வந்தது 10,000. அது டிசைன் எல்லாம் பாக்கிறேன் மதியில.
ஆ வசதி இல்லாத மாதிரி பார்த்து
சும்மா எடுத்துட்டு வாங்க பெரியப்பா.
இதை எடுப்போம். ஒன்று மணி தான் கொண்டு போவோம்.
இதை பறிப்பேன், இதை பறிப்பேன்.
எப்படியோ விலையை கேட்டுட்டு ஆளை விலை குறைஞ்ச எடுத்து கொண்டு வர போறோம்.
அது சிவருக்கல் கீழுக்கு முதல் பாருங்க.
எது
இந்த இது நல்லது.
என்ன டிசைன் வச்சுருக்காங்க?
இது கூட வேறு
இது தண்ணி மாதிரி ஒன்றுக்குள்ள துவைச்சு தான் எடுக்கணும்.
இல்லை ஒன்று எல்லாத்தையும் இதே அளவு வைக்கிறோம்.
ஓ, இது தட்டு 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 தட்டு
ஆ மணியாக இருக்கும் சட்டமே தட்டு கீழே வைக்கிறார்.
அப்போ
பேருக்கு தானே வைக்கலாம்.
மேல்.
இவருக்கு வச்சா நம்ம இது ஒளிப்ப காட்டும், காட்டி கொடுக்கும், இல்லாட்டி காட்டி கொடுக்கும்.
ஆ ஆ தட்டுக்கு ஊற்ற இது வந்து ஐயா இது என்ன விலை?
சரி, ஓகே, நாங்கள் வந்து தொடர்ச்சி வந்து பார்ப்போமா? இல்லை, 1400. டபுள்
இந்த தட்டு சிவருக்கு வைக்கிறதோ
என்ன எல்லாம் வைக்கலாம் தானே ஐயா? இல்லை, எல்லாம் வைக்கலாம் தானே?
இல்லை இல்லை இது வைக்க ஃபுல்லாக வராது இது. ஆ
அப்படி இல்லை.
இது என்ன விலை?
இது ஒன்று என்ன விலைங்க? இது 600. இது இது சிவருக்கு
இது அப்படி நீளத்துக்கு சிவருக்கு வைக்கலாம்.
அப்படி நாங்கள்
நல்லா
ஃபுல்லாக வச்சுக்கலாம். மட்டு வேறு
தட்டுக்கு வந்து அதுக்கு பார்த்துக்கோ.
அளவா கொடுத்து
இல்லை, அது வைக்கிறது
ஆ என்ன
ஆமா, கீழுக்கு இப்படி எடுக்கணுமாம்மா.
எல்லாத்துக்கும் இது வராது.
கீழ் இந்த இது இது இல்லாட்டி இது வைக்கலாம்.
கீழே வைக்கிறது வேற ரெண்டு
மற்ற இதுக்கு இது வைக்கலாம்.
மேலுக்கு இது வைக்கலாம். இது 600 ரூபாய்க்கு ஃபுல்லாக வச்சுக்கலாம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கொஞ்சம் எடுத்து கொடுங்க, நல்லா கிளீனா இருக்கு.
வடி வேறு.
அதற்கெல்லாம்
ஆ 2 அடியில் 5 மாவட்டம் தான் மேலே.
எது இதோ
இது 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 கேட்டு
ஓ,
பண்ணால
வெளிநாட்டு சிஸ்டத்துல இருக்கு. இதுவும் நல்லா தான் கிடக்கு.
கேளுங்க, என்ன வேறு கேளுங்க.
600. என்ன எத்தனை
ஐயா? இதே எவ்வளோ ஐயா?
600 எல்லாம்.
ஆமா, எல்லாம்
ஆமாம், இங்க இதுல ஒவ்வொரு டிசைனில் நான் அஞ்சு பண்ண பேக்கில் வந்து
அப்படி என்ன இப்போ பஞ்சவர்ண கிளி மாதிரி கிடக்கு வீடு.
நான் சொல்லுவேன், அதே வச்சு விடுங்க அம்மா
அதே மாதிரி
தட்டு சிவா இருக்கு. அப்படி கீழே நீளத்துக்கு 6 5 மாவட்டம் தான் 2 அடி
இது நான் சொல்றேன், இதுக்கு வைப்போம்.
கேட்டுல இது ஒரு ஒழுக்கு இல்லாமல்
ஒழிப்பு இல்லாம இருக்குமா?
வாரம் இதை இது வரல பரவாயில்ல.
இதை காண இதை கொண்டு
எனக்கு அதான் பிடிச்சிருந்து உங்களை பிரச்சனை. இது
இது என்ன வெப்பற வெப்பற வைக்கலாம்.
அது எதுங்கிற விருப்பம் அது
ஆ அப்படி வைக்கணும்.
ஒரே ஒரே இதாக தான் வைக்கணும்.
அவங்க. ஆனா 600 ரூபான்ற லாபம் என்ன மாவு? 600 ஓகே லாபம்.
இதே மாதிரி அஞ்சு அஞ்சு டேபிள் வைக்கிறது. அப்படி வைக்கிறது.
கேளுங்க அவனை, கேளு, அவனுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க.
என்னது கேட்டில் அஞ்சு கேட்டில் வைக்கிறது சார்.
ஒவ்வொரு வைக்க
அப்படி பேரா
அப்படி வைக்கலாமே, அப்படி மாற்றி வைப்பு நிறைய இதை மாற்றி எடுக்கிறாங்க. கேளுங்க நீங்க கேளுங்க.
ஃபோன் அடிச்சு கேளுங்க. அப்போ
இல்லை, இதை போட்டு போட்டுவோம் அம்மா இல்லை வைக்கிறது.
பார்க்க பார்க்க இல்லாம ஆசையாக தாங்க எனக்கு பாருங்க. ஏதாச்சும் உண்டை தான் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம்.
பெரிய எல்லாத்துலயும் ஒவ்வொன்று ஒன்று எடுங்க.
ஆ
இதை கீழே ஒன்று பண்ண ஊற்றியெல்லாம் தான் அலை அலையாக மண்ணியா இருக்கும்.
ஏத்து
தட்டுக்கோ
எல்லாரும் சரி, நாங்கள் எல்லாம்
மற்றது மட்டும் வெள்ளை
வேணாம்.
முடிச்சதை பார்ப்போமா?
வேண்டாம், வெள்ளை.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ அம்மாக்கள் வந்து
எடுத்துதான் இது
இதுலேயே ஒன்று அடுத்தது. இல்லை இல்லை, இதில் ரெண்டு, அடுத்தது இதில் ரெண்டு, இல்லை இதில் ரெண்டுடா.
இதுல ஒன்று, ஓ இதுல ஒன்று, இல்ல இதுல ஒன்று, அதுல ரெண்டு, இது நடுவு துவைக்க போறேன்.
ஆ, இது நடுவுக்கு வைக்க போகிறாரா அப்பா? இதில் வந்து ரெண்டு. இங்கே இருங்க, கேட்டில் இல்லாமல் இருக்குது, நல்லா இருக்குது. இங்கே இருங்க.
இதுல ரெண்டு
இப்போ இதில் இருந்து மொத்தமாக அஞ்சு எடுத்துக்கிறாக்கு. மற்றது தட்டுக்கு எத்தனைடா? ஆறு ஆறு கிட்ட எடுத்துக்கிட்டு இது அம்மாண்ட ஆசையை வந்து அப்பா நிறைவேற்றி விட்டார்.
ஆறு.
என்ன? ஆ ம் உணவு நாங்கள் இப்போ டிக்கியில் வச்சு கொண்டு வந்து ஆட்டு மோட்டர் சைக்கிள் டிக்கியில்.
இப்ப காசு தானே வெளியம்மா.
மினுத்துக்கு உண்மையாக பிடிச்சிருக்கோம். இதுக்குள்ளே என்ன இவ்வளோ மாவுளுக்குள்ளே உனக்கு எது பிடிச்சிருக்கு இவ்வளோத்துக்குள்ளே?
அந்த அங்கால சைட்ல இருக்கிறது,
அப்போ இதுக்குள்ளே இதில் இருக்கிறதுல
இதுல இருக்கிறதுல இது பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு என்னடா? அதை இதுவும் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம், வாங்கியாச்சு. சரி ஓகே, அம்மாக்களும் வந்து உள்ளுக்க பில் போட்டு கொண்டு நிற்கிறேன். பில்லுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
எங்களுக்கு பக்கத்துல வாங்கலாம்.
ஆ, பக்கத்தில் போகக்கூடாது.
இது வந்து
சரி வாரணம்மா. என்ன
நாங்கள் இங்கே தான் அப்படி இல்லை, ஒன்று ரெண்டு குழந்தை அங்கே போகணுமா? யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம் நல்லூர்.
எங்க? சரியா?
செலக்ட் பண்ணுற மாவுளை பேருங்க என்ன அழகா
ஓ, நான் காட்டியாச்சு.
ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணினா சொல்ல வேணும்.
என்ன.
இதெல்லாம் வேறு லெவல். இதெல்லாம் பாத்ரூமுக்கு வைக்கிறது.
அது பார்த்துருங்க.
நாங்கள் அவங்களுக்கு யாழ்ப்பாணம் போவோம். என்ன
ம், அஞ்சாறு வருஷம் கழிச்சு போவோம். அஞ்சாறு வருஷம் குழம்புக்கு தான் போகணும்.
கொழம்பு போவோம்.
கொழம்புக்கு போவோம். இங்க யாழ்ப்பாணம் நல்லது இல்லை, கொழம்புக்கு தான் போவோம்.
ம்,
ரத்தம் ரெண்டு இடத்துக்கு விழுந்தா போய் எடுத்துக்கொண்டு
ஆ, லொத்தர் உணர்ந்தா தானமா போகலாம்.
எடுத்து எடுத்து கொண்டு இருக்கிறோம், சரி வர இல்லை.
இது என்னண்டா உடனே என்ன தாரணமா இப்ப அடுத்து?
ஓ தன்னா மாமா எடுக்க எடுக்க எடுப்போம். அப்பா வேலையால நிப்பாட்டி நாங்க விழுந்த வாடி இந்த வீட்டை கத்த போறேன்.
ம், சோடா வாங்கினா இல்லை வேணும் சார்.
வாங்கி தர மாட்டாரா?
தண்ணி தண்ணி.
தண்ணி பத்தி கூட வாங்கி தர மாட்டாரா? கூட்டி கொண்டு அந்த
தண்ணி போட்டு நான் வந்து
பாருங்க, இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வாங்கி கொள்ளலாம். எவ்வளோ மாவுள் இருக்குது.
என்ன?
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எல்லாம் ஃபுல்லாக வந்து மாவுள் எல்லாம் எடுத்துட்டோம். என்னம்மா எப்படி இருக்குது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ?
ஓ பிடிச்சிட்டே கொண்டு வந்தேனே.
இது நான் பண்ணி தரேன் மாதிரிண்ணா.
நீங்க யார் எடுத்திருந்தாலும் எனக்கு கலர் பிடிச்சது. நல்ல இது மாதிரி நீ பதிச்சுட்டு நாங்கள்.
நாங்கள் எடுக்க ஏண்டா மாவுள் கொண்டு வர நேரம் சென்றது. அப்போ நாங்கள் கடைசி கட்டம் கூட அந்த அங்கே போய் வடிவா எல்லாம் வடிவா காட்டையில் அப்போ அவர் வேற கொஞ்சம் லேட்டாக போயிட்டு அப்போ எங்களுக்குமே வந்து நேரம் போட்டதுன்னு நாங்களுமே வந்து அவசர அவசரத்தில் வந்துட்டோம்.
ம் ஆ
இன்னும் ஒரு மாவுள் வந்து எடுக்க போகணும். அது வந்து நான் தனியாக தான் போகிறேன் நம்ம.
அதான். ஆ
அப்போ அந்த வகையில் சும்மா நார்மலாக வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்து நாங்கள். ஓகே, வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்ளும். பயப்படுங்கம்மா.
பாய்.